வணக்கம் நண்பர்களே, நான் ஆஷா. இது என்னோடய சேனல் knit with Asha. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதனால் இன்றைக்கி புதுசாக ஒரு பார்டர் பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். இந்த பார்டர் பார்த்திங்க அப்படின்னா பேசிக் பார்டர்லேயே சின்ன சேஞ்சஸ் பண்ணி வரக்கூடிய பேட்டர்ன் தான். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், சீக்கிரமாகவும் ஏறிடும். கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகாமல் போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக போட்டுடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே எப்போவுமே எல்லா வீடியோலேயும் வந்து நான் ஏற்கனவே தையல் போட்டு வச்சுருவேன். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா நான் ஊசிங்க தனியாக நூல் தனியாக தனித்தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு போடுற தையல் மட்டும் தெளிவாக இருந்தால் தான் அடுத்து வர்றது கரெக்டாக வரும். இதுக்கு நான் எடுத்திருக்க நீடில் பார்த்திங்க அப்படின்னா 3 mm நீடில். அதே போல் லைட் க்ரீன் wool எடுத்திருக்கேன் 3 ப்ளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன பேட்டர்ன்னு கற்றுக்கலாம். இதுக்கு எப்பவும் போடுற மாதிரி ஒரு நாட் போட்டு வச்சுக்கலாம். நான் ஏன் கையில் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் போடுற லைன் வந்து ஈஸியாக வந்துடும். ரெண்டு நீடிலையும் ஒட்டுக்கா பிடிச்சிக்கோங்க. ஒரே மாதிரி பிடிச்சிட்டு ரெண்டு நீடில்லையும் இப்போ நீங்கள் வந்து செயின்ஸை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு வரணும். எப்போவுமே ஒரே நீடில் தான் போட்டிருப்போம். ஏன்னா இது கொஞ்சம் லூஸாக வரும்போது நம்மளுக்கு நல்லா கரெக்டாக வரும். போட்டு ரெண்டு நீடில்லையும் சேர்த்து எடுக்கணும். ஏன்னா அடி வந்து கொஞ்சம் நல்லா ப்ராடாக லூஸாக தையல் வேணுன்றதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த லாஸ்ட்டாக வந்திருக்க 5 வந்து தெரியாமல் நான் ஊசியை வந்து உருவிட்டேன் போடும்போதே. இப்போ பாருங்கள், இந்த தையல் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த தையல் பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நான் வந்து ரெண்டு ஊசியை வச்சு போட்ட செயின்ஸு. இது வந்து ஒரு ஊசியில் நான் தெரியாமல் உருவின ஊசி. இந்த செயின்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது பெருசாக வரும். இப்படி போடும்போது என்னென்னா இது நல்லா பெருசாக வரும். சிங்கிளாக போடும்போது இப்படி சின்னதாக வரும். நம்மளுக்கு பெருசாக அடி வேணுன்றதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த ரெண்டு ஊசியை வச்சு போடுறோம். பாருங்கள், மறுபடியும் நான் ஸ்டார்டிங்லேருந்து போட்டிருக்கேன். 9, ரெண்டு நீடலையும் விட்டுருக்கேன். 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. பாருங்கள், 18 செயின்ஸ் இருக்குது. இப்போ நான் ஒரு நீடில் எடுக்கிறேன், எனக்கு எவ்வளோ ஈஸியாக வரும்னு பாருங்கள். இதுலேருந்து நான் ஒரு நீடில் எடுத்துட்றேன். எடுத்துட்டிங்கன்னா இந்த செயின்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். உங்களுக்கு அந்த அடுத்த தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் இதை எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு அடி வந்து நல்லா லூஸாக ப்ராடாக வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த ட்ரிக் வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நான் ஒரு கீழ் குத்து போட்டு வச்சிட்டேன். இப்போ பேட்டர்ன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா கீழ் குத்தில் கீழே மேலே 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 கீழே மேலே. இப்போ நான் முடிக்கும்போது மேல் குத்தில் முடிச்சிருக்கேன். இதை ஸ்கிப் பண்ணிடுறேன். இப்போ மேல் குத்தில் நான் முடிச்சிருக்கேன். இது வந்து பார்டர். இந்த லாஸ்ட்டில் வரும்போது ஸ்கிப் பண்ணிக்கலாம், முன்னாடி வரும்போது கீழ் குத்து போட்டுக்கலாம். இப்போ மேல் குத்தில் முடித்தேன், அதே மேல் குத்தில் ஸ்டார்ட் பண்ணும். மேலே ரெண்டாவது லைனு, கீழே மேலே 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 கீழே. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு லைன் போயிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து இது கீழே கீழே மேலே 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 கீழே மேலே. ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டாவது லைனோட பேக் சைடு. மேலே முடிச்சிருக்கோம், மேலே முடிச்சிருக்கோம். அதே தான் மேலேயும் தொடங்குறோம். மேலே கீழே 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 மேலே கீழே. ஸ்கிப் பண்ணிக்கலாம். தையல் எங்கேயும் விடக்கூடாது. விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது குழம்பி போயிடும்.
கீழே, ஃபஸ்ட்டு கீழே கீழே விட்டோம். அதே மாதிரி கீழேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம். கீழே மேலே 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 கீழே மேலே. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் முடியும் போது மேலே முடியுது, தொடங்கும் போது கீழே தொடங்குறோம். அப்போ பேக் சைடு வரும்போதெல்லாம் என்ன பண்ணிடுங்க, மேல் குத்துலையே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் வரும்போது கீழ் குத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் மேல் குத்து. எல்லாமே வந்து மேல் குத்து போட்டுறக்கூடாது, அது நார்மல் ஸ்டிச்சு கொண்டு வந்து விட்டுரும். நார்மல் தையல் எப்படி போடுவோமோ அதே மாதிரி கொண்டு வந்து விட்டுரும். கீழே இதுதான் ரிப்பீட் பேட்டர்னு. ரிப்பீட் பேட்டர்னை ஒரு 5-6 லைன் போட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு 5-6 லைன் நான் போட்டுட்டேன். பேட்டர்ன் எவ்வளோ அழகாக ஃபார்ம் ஆயிருக்குன்னு. இதுதாங்க இந்த டிசைன் பேட்டர்னு. அங்கங்கே ஒரு அந்த நிட்கான அந்த தையல் வந்து கீழ் குத்துது, அப்படியே வரும். ரெண்டு சைடும் அதே பேட்டர்ன் தான் இருக்கும். பாருங்கள், இந்த டிசைன் பார்டரோட பேட்டர்ன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.